ராணியக்கா, ராணியக்கா.
ஆ, வாட்டி சின்ன பொண்ணு.
என்ன ராணியக்கா பாட்டெல்லாம் பலமா கேக்குது?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்பத்தேன் தலைக்கு குளிச்சேன், அதான் காய வச்சுக்கிட்டு இருந்தேன் பாரு, பாட்டு வாயில வந்துருச்சு, அதான் பாடிக்கிட்டு கிடந்தேன்.
என்ன ராணியக்கா உன் மூஞ்சில ஒரு தேஜஸ் தெரியுது, என்னைக்கு இல்லாத அதிசயமா சந்தோஷமா இருக்கிற மாதிரில இருக்கு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியாரு அவங்க மக வீட்டுக்கு கிளம்பி போயிருச்சு.
அட சக்க நானா, அதனாலதான் ராணியக்கா மூஞ்சில இவ்வளவு சந்தோஷமா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் மட்டும் இருந்திருந்தா நான் இப்படி உட்கார்ந்து தலையை காய வைக்க முடியுமா? தலைய குளிச்சுட்டு விரிச்சு போட்டிருந்தாலே என் மாமியாரு கிளியா கிளிக்கும், வீடான வீட்டுல இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு திரியிறாளே அப்படி இப்படின்னு. மாமியார் ஊருக்கு போனனால நான் அழகா காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமே ஒரு வாரத்துக்கு ஜாலியோ ஜிம்கானாவா?
ஆமாக்கா, இந்த மாமியார்கள் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்மள படாத பாடுல படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணு. சரி இந்தா ராணியக்கா, நேத்து மீன் வாங்குறதுக்கு நீ தானே காசு கொடுத்த, அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
ஏட்டி அதுக்குள்ள என்னடி அவசரம், ரெண்டு நாள் கழிச்சு தர வேண்டியதானே?
இருக்கட்டுக்கா, கையில காசு இருந்தா செலவாக்கிட்டே இருக்கு. நீ தானே சின்ன பிள்ளையெல்லாம் வச்சிருக்க, போறது வரதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். கையில காசு இல்லாட்டி சரிப்பட்டு வராதுக்கா. இந்தா.
ஆ சரி டி.
எக்கா, உன் மாமியாரு இந்த ஒட்டு தண்ணியை விட்டு எங்கேயும் நகலாதேக்கா, எப்படிக்கா அது ஊருக்கு போச்சு?
ஏட்டி அவங்க மகளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதான் ஒரு வாரம் இருந்து பார்த்துட்டு வரலாமேன்னு போறாங்க.
அது என்ன ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு மாசம் இருந்து பாத்துட்டு வர வேண்டியதானே? இப்ப யாரு இங்க வாங்க வாங்கன்னு அழைச்சது?
ஏட்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் ஊருக்கு போனாலும் உடலும் ஆவியும் இந்த வீட்டையே தாண்டி சுத்தி சுத்தி வரும். இந்த வீட்டை விட்டு நகல இருக்கு மனசே வராது. என் மாமியார் இனிமே ஒரு வாரம் கழிச்சுட்டே வரும். இனிமே இந்த வீட்டுல ஏன் ராஜ்யம் தான், நினைச்சா சமைப்பேன், இல்லைன்னா ஹோட்டல் வாங்கி சாப்பிடுவேன்.
ஏக்கா ஒரு வாரம் உனக்கு பிடிச்சது சமைச்சு நல்லா சாப்பிடுக்கா, உடம்ப பாத்துக்க, நல்லா தேத்துக்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, அந்த கிழடிக்கு சமைச்சு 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 போட்டு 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 எனக்கு சலிச்சு போச்சுடி. இனிமே எனக்கு பிடிச்சதே சமைப்பேன், நல்லா கொரட்டை அடிச்சு தூங்குவேன், எந்திரிக்கவே மாட்டேன். லேட்டா தான் எந்திரிப்பேன். வேலை பார்க்க முடிஞ்சாதான் பார்ப்பேன், இல்லைன்னா நான் பாட்டுக்கு தூங்குவேன், இல்லைன்னா கடையில வாங்கி சாப்பிடுவேன். என் இஷ்டத்துக்கு தான் ஒரு வாரம் இருக்க போறேன். நான் தூங்குனா ஏண்டி தூங்குறேன்னு கேக்குறதுக்கு ஆளு இருக்காது. நான் சமைக்கலைன்னா ஏண்டி சமைக்கலைன்னு கேக்குறதுக்கு ஆளு இருக்காது. வீட்டை சுத்தம் பண்ணலைனா ஏண்டி சுத்தம் பண்ணலைன்னு சொல்லி கேட்க ஆளு இருக்காது.
ஒரே என்ஜாய் தான். இனிமே இந்த வீட்டுக்கு நான் மகாராணி, மகாராணி மாதிரி தான் இருப்பேன்.
ஆமா ராணி அக்கா, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வேலைன்னு வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் மாமியார் ஒரு வாரம் போயிருக்கல, இந்த ஒரு வாரத்துல நீ யூஸ் பண்ணிக்கக்கா, நல்லா ரெஸ்ட் எடு, நல்லது நல்லது சாப்பிடுக்கா.
சின்ன பொண்ணு, யாரடி போன் பண்றது?
வேற யாருக்கா எனக்கு போன் அடிக்க போறது? எல்லாம் என் மாமியார் தான். என்னை காணாம போன் அடிச்சுட்டா மனுஷி.
உன் மாமியாருக்கு உன் மேல எம்பிட்டு பாசம். செத்த நேரம் வீட்டுல இல்லாட்டியும் போனை போட்டு எங்க இருக்குன்னு கேக்குது பாரு, எடுத்து பேசுடி.
ஆமா, என் மாமியாருக்கு பாசம் போக்காங்கிட்டு எல்லாம் வெளி வேஷம்க்கா. என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வயிறு பசிச்சிருக்கும், அதான் என்னைய தேடுதுக. ஒரு பச்சி போண்டா போட்டு கொடுப்பேன்ல, நல்லா உட்காந்து நல்லா புல் கட்டு கட்டலாம்ல, அதுக்கு தான்க்கா என்னைய தேடுதுக. நீ வேற.
ஏன் இப்படி இருக்காங்களோ மாமியார் மார்க்க தெரியல. மருமக செத்த நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதே பிடிக்காது போல இருக்கே.
எக்கா, உலகத்துல மருமக்க மருக சந்தோஷமா இருந்தா மாமியாருக்கு பிடிக்காதுக்கா.
சின்ன பொண்ணு ரொம்ப நேரம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு, எடுத்து பேசுடி.
ஆ சரிக்கா.
ஹலோ அண்ணி, நான் தான் ராதிகா பேசுறேன். என்ன அண்ணி வீடு பூரா தேடி பார்த்துட்டே உங்களை காணவே இல்ல. எங்க அண்ணி இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
ஏமா ராதிகா, நான் ராணி அக்கா வீட்டுல தான் இருக்கேன்.
அண்ணி மணி அஞ்சரையாக போகுது, அங்க எதுக்கு அண்ணி உட்கார்ந்து இருக்கீங்க? சீக்கிரமா வந்து எனக்கு டீ போட்டு கொடுங்க, தொட்டுக்க பக்கோடா போட்டு தாங்க அண்ணி, வயிறு ரொம்ப பசிக்குது.
ஏமா ராதிகா, நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், பச்சி போடுங்க டீ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ராதிகா, இப்ப தனமா வந்தேன், நீனே டீயை போட்டு குடிக்க வேண்டியதானே?
அண்ணி நான் போடுற டீ நல்லாவே இருக்க மாட்டேங்குது, நீ பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. நீங்க போட்டதானே நல்லா இருக்கும். அம்மா உங்களை வர சொல்றாங்க, சீக்கிரமா வாங்க அண்ணி.
ஆ இந்த வாரேம்மா.
என்னடி சின்ன பொண்ணு இப்பதான் வந்த உடனே போன போட்டு உன் நாத்தனார் கூப்பிடுறா போல இருக்கு. உன் நாத்தனாருக்கு உன் மேல ரொம்ப இஷ்டம் போல இருக்கு. கொஞ்ச நேரம் காணாம இருக்கவும் என்னமா போன போட்டு கேக்குற?
ஏ ராணி அக்கா, நீ வேற, அவ என்ன என் மேல பாசமா வச்சிருக்கா, எல்லாம் வேஷம்க்கா.
மருமக்கமார்க சந்தோஷமா இருந்தாலே மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் பிடிக்கவே பிடிக்காதே. உடனே மூக்கு மேல வேர்த்துரும். பத்தியா உன் நாத்தனார் உடனே போன போட்டு எங்க இருக்குன்னு கேக்குறா.
என்ன ராணி அக்கா செய்யறது, பொம்பளையா பிறந்தாலே இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே வாழ வேண்டியது இருக்கு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றது சரிதே.
சரி ராணி அக்கா, உங்க மாமியார் ஊருக்கு போயிட்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுங்க.
சரி சின்ன பொண்ணு, நேரம் கிடைக்கும் போது வா. என்ன
எங்கக்கா வாரது, என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வேலை செஞ்சே நாளும் பொழுதும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு என் நாத்தனார் அவ மாமியார் வீட்டுக்கு போறாளோ அப்பத்தையும் எனக்கு ரெஸ்ட். சரி ராணிக்கா, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வாரேன். இன்னும் கொஞ்சம் லேட்டானா என் நாத்தனார் கறி இங்கேயே வந்துருவா.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா. நான் எங்க வீட்ல எவ்வளவு சந்தோஷமா இந்த இந்த தொப்பி மண்டையனை கல்யாணம் பண்ணவும் என் சந்தோஷமே போயிருச்சு. என்னைய பொண்ணு பார்க்க வந்தப்ப கோட்டு சூட்டு தொப்பிலாம் வச்சுக்கிட்டு வந்தாரு. அதான் நான் அழகுல மயங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தானே தெரியுது தொப்பி மண்டையன் அவங்க அம்மாவுக்கு எப்ப பார்த்தாலும் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் நடிச்சுக்கிட்டே கிடப்பாருன்னு. என் பேச்ச மதிக்கவே மாட்றாரு. அம்மா எது சொன்னாலும் ம், ம், ம் தலைய தலைய ஆட்டிக்கிட்டே இருக்காரு. என்னை கல்யாணம் முடிச்ச பின்னாடி என்னை சந்தோஷமா வச்சுக்கிருவாரு, பார்க்கு பீச் எல்லாம் கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சேன். ஆனா அவரு எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டே திரியறாரு. நான் வீட்டு வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன், வீட்டை சுத்தமா வச்சுக்கிறேன். எனக்கு என் மாமியார் கூட உதவி பண்ண மாட்டேங்குது, வேலைக்காரியா ஏவிக்கிட்டு இருக்கு. எங்க அம்மாவுக்கு நான் இம்புட்டு வேலை செய்யறது தெரிஞ்சா எங்க அம்மா கஷ்டப்படுவாங்களே. காலையில சாப்பிடுறது பத்து மணி, மத்தியானம் சாப்பிடுறது நாலு மணி, நைட்டு பத்து மணி. நானே இவர் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி இப்ப நானே ஆப்பு வாங்கிக்கிட்டு இருக்கேனே. எம்மா எம்மா, இந்த தொப்பி மண்டையனை எப்படியாவது பேசி கவுத்தி எங்க அம்மா வீட்லயே போய் செட்டில் ஆயிரணும். அப்பதான் நல்ல நிம்மதியா இருக்க முடியும். எங்க அம்மா வீட்ல நான் ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும். எனக்கு எது பிடிச்சாலும் எங்க அண்ணி செஞ்சு தருவாங்க. அடியே ராதிகா, எங்கடி போன? ஒரு கூட பாத்திரம் கழுவாம கிடக்கு, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. என் மாமியார் அலற ஆரம்பிச்சிருச்சா? எத்தே எத்தே, இந்த வாரத்தே வாரத்தே. ஐயோ கடவுளே, நிம்மதியா புலம்ப கூட முடியல. என் நிலைமை இப்படி ஆயி போச்சு. ஏ சின்ன பொண்ணு,
ஏ எப்பா, சின்ன பொண்ணு வாயில இருக்கு பண்ணுன்னு எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே கிடங்க. கரெக்டா மணி காலையில எட்டு மணி ஆக விட மாட்டாங்களே என் மாமியாரு.
ஏ மருமகளே, சீக்கிரம் வா மருமகளே.
ஆ இந்த வாரந்தே வாரந்தே. எத்தே இந்தாங்க தே, சுட சுட இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி சாப்பிடுங்க தே. ஆ என்ன ஒரு சவுண்டு, வீட்டுக்குள்ள எதுவும் வெறி நாய் புகுந்துருச்சா? ஆ அத்தே அத்தே தான் வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்களா? எத்தே என்னாச்சு தே? எத்தே எத்தே ஏத்தே கண்ணீர் பொல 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 பொலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு, என்னத்த விஷயம்? ஆ கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க ஒரு ஈடு இட்லி அசால்ட்டா சாப்பிடுறவங்க உங்களுக்கு மூணே மூணு இட்லி வைக்கவும் உங்களுக்கு கண்ணீர் வருதாத்தே? அழுகாதீங்க, உங்களுக்கு ஒரு சட்டி இட்லி அவிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதை சாப்பிட்டுக்கிட்டு இருங்கத்தே. நீங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அது அவிஞ்சு வந்துரும்.
மருமகளே, அது இல்ல மருமகளே, எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது.
ஆ தொண்டை அடைக்குதா? செத்து இத்து போயிடாதீ, செத்த நேரம் இருங்க, உங்களுக்கு தண்ணி அள்ளிட்டு வரேன்.
மருமகளே, எங்க போற?
செத்த செத்த இருங்கத்தே, உங்களுக்கு போய் தண்ணி அள்ளிட்டு ஓடியாரேன்.
அதெல்லாம் வேணாம் மருமகளே.
செத்தே இப்பதானத்தே சொன்னீங்க துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு, செத்த இருங்கத்தே தண்ணி அள்ளிட்டு வந்துறேன்.
மருமகளே, என் மகளை நினைச்சு துக்கம் தொண்டை அடைக்குது மருமகளே. நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கே, என் மகன் சாப்பிட்டாலோ இல்லையோ தெரியலையே மருமகளே.
ம்ஹும். எத்தே நீங்க எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுதே. நேத்து சாயந்தரம் தான் ராதிகா உங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கா. அழுது சீனை போட்டு திரும்பி வர வச்சிடாதீங்க. சும்மா சும்மா மகளை பாக்கணும் மகளை பாக்கணும்னு அழுதுகிட்டு கிடைக்கீங்க. நேத்து தானே அவ மாமியார் வந்து கிழிச்சிட்டு போனாங்க. என்னமோ மகளை வெளிநாட்டுல கட்டி கொடுத்த மாதிரி இல்ல சீனை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தெருமுக்குல இருக்கு அவ வீடு, ஒரு எட்டு போனா போய் பாத்துட்டு வந்துடலாம். அதை விட்டுவிட்டு அவளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்லயே வச்சிருக்க முடியுமாத்தே? நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ராதிகா இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. அப்படி உங்களுக்கு பாக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க போங்க அவ வீட்டுக்கு. சமைச்சு குடுக்கறத தின்னமா விழுந்து தூங்குனமா நாடகத்தை பார்த்தமான்னு காலத்தை கழிச்சுக்கிட்டு இருங்க. அதை விட்டுப்புட்டு மகளை கூப்பிடணும் மருமையனை கூப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இந்த வீட்டுல இருக்காதீங்க, அப்படியே கிளம்பி ஓடிருங்க. மனசுல நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களே. வாங்க செல்லத்தாய் பெரியம்மா, ஏன் அங்கேயும் நின்றுட்டீங்க?
ஐயோ, செல்லத்தாய் வேற வந்துட்டாளா? நாங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறத கேட்டிருப்பாளோ? வா செல்லத்தாயி, ஏன் வாசல்லே நிக்கிற? உள்ளக்க வா. என்ன முனியம்மா, உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையா? தெருமுக்கு வரைக்கும் கேக்குதே. ஊர்ல சண்டைனா எந்த வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சு கேட்டுருவாளே இவ.
செல்லத்தாய் பெரியம்மா, நாங்க இன்னும் சண்டை போட்டேன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். ஏன் குரல் இப்படித்தானே உங்களுக்கு தெரியாதா?
ஆமா செல்லத்தாயி, ஏன் குரலும் அப்படித்தான். சின்னதா பேசினாலும் சண்டை போடுற மாதிரி தான் கேக்கும். இங்கே பாரு செல்லத்தாயி, என் மருமக ஒரு தட்டு இட்லி வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னால திங்க முடியாம உட்கார்ந்து கிடக்கேன். இன்னும் ஒரு சட்டி வேற அவஞ்சுக்கிட்டு கிடக்கேன். நான் தான் என் மருமகளை திட்டிக்கிட்டு கிடந்தேன், ஏன்டி இப்படி அள்ளி தட்டிக்கிட்டு வர, கொஞ்சம் கொஞ்சமா வையடி, மூஞ்சில அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தேன். அதுக்குள்ள நீ வந்துட்ட. நீங்க வேணா இட்லி சாப்பிடுறீங்களா? சுட சுட அவஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேணாண்டி முனியம்மா, இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருந்தாலும் நீங்க என்ன விட்டா கொடுக்க போறீங்க? சரி, நான் பொட்டி கடையில போய் சோப்பு வாங்கலாம்னு வந்தேன். இங்க சத்தம் கேட்கவும் இங்கிட்டு உள்ளக்க வந்துட்டேன். சரி சாப்பிடு, நான் போயிட்டு வரேன். ஆ, போ போ போ. மாமியார் மருமகனா இப்படி இருக்கணும். எந்த வீட்லயும் நான் ஒருத்தி இருக்காளே. சின்ன சண்டையாத்தான் இருக்கும், ஊரையே நாரடிச்சிருவா.